Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆர்மி அல்டிமேட் இனி இல்லையா, இனி இல்லையா அப்படின்னு வந்திருப்பீங்க. ஸோ இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா முப்படையை நம்பிட்டு இருக்கு நீங்க. ஆர்மி மாணவர்கள், இந்திய ராணுவத்துல சேரணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு நாங்க வந்து இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆல்ரெடி கொஞ்சம் பேர், அதாவது முதலில் நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தீங்க. அதுக்கப்புறமா ஆர்மிக்கு எக்ஸாம் எழுத போறவங்களாவது கண்டினியூஸா பார்த்துட்டு தான் இருக்கீங்க எபிசோட்ஸை. ஸோ அவர்களை வந்து பாதிக்கக்கூடிய வகையில வந்து எங்களுடைய அகாடமி வந்து பயிற்சி மையம் செயல்படாது. அதனால ஆர்மி அல்டிமேட் சீரியஸ் வந்து இனிமே முப்படை ட்ரைனிங் அகாடமின்ற இந்த யூடியூப் சேனல்ல தான் இல்லை. ஆனா அது உங்களுக்கு வேற எங்க இருக்குன்றத தெளிவா சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். முப்படை டிஃபென்ஸ் அகாடமி, முப்படையினுடைய இன்னொரு சேனலான முப்படை டிஃபென்ஸ் அகாடமின்னு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃபென்ஸ் எக்ஸாம்க்காகவே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அந்த அகாடமியினுடைய சேனலுடைய யூடியூப் பேஜ்ல தான் இனிமே உங்களுடைய ஆர்மி அல்டிமேட் புதிய ஸ்டாஃபுகளோட புதிய பிகினிங்கா இருக்க போகுது. So new staff, new beginning, ஓகேவா? ஸோ ஆர்மி அல்டிமேட்டை இனிமே அந்த சேனல்ல தான் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க. ஸோ போங்க, படிங்க, என்ஜாயும் பண்ணுங்க, நல்லபடியா படிக்க ஆரம்பிச்சிடுங்க, ஓகேவா? ஸோ ஆர்மி அல்டிமேட் எபிசோட்ஸ் இனிமே எங்க வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்படை டிஃபென்ஸ் அகாடமி. ஜஸ்ட் நீங்க முப்படை டிஃபென்ஸ் அகாடமினே தேடுங்க. ஸோ அதுல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த யூடியூப் சேனல்ல போய் தினமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான எபிசோட்ஸ் அடுத்தடுத்து வர ஆரம்பிக்கும், ஓகேங்களா? ஸோ ஆர்மி அல்டிமேட் எபிசோட்ஸ் முப்படை டிஃபென்ஸ் அகாடமில இனிமே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஸோ ராணுவ வீரர்கள் ஆகிய அனைவருக்குமே ராணுவத்தில் ஒரு வேலையில போய் பணியில் அமர்வதற்கு முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.